Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிரடியான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மிக மிக முக்கியமான ஒரு அதிசயமானது ஜூன் மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இந்த அதிசயத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஜூலை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் வந்து தன்னுடைய ராசியை மாற்ற போகிறாரு. அவருடைய இந்த மாற்றத்தினால தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன ஒரு விஷயம் வந்து ஜூலை 11ஆம் தேதி நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜூலை 11ஆம் தேதி நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் வந்து பயிற்சி ஆக போகிறாரு. அவருடைய பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரங்க யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ள 2 முறை சுக்கிரன் தனது ராசியை மாற்ற போகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றம் வந்து நம்ம ராசிக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்துங்க. வாழ்க்கை சுபமாக போயிட்டு இருந்ததுன்னா திடீர்னு அசுபம் ஏற்படும். அசுபமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் சுபம் ஏற்படும். இப்படி சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய இடத்தை மாற்றும் போது சுபம் அசுபம் மாறி மாறி நமக்கு கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோவை பார்த்து உங்கள் ராசிக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கிரன் முதல்ல ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாருன்னு சொல்கிறல, அது எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படிங்கிற விளக்கத்தை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜூலையில் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 முறை இரட்டை சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பணமழையை வந்து கொட்ட வைக்க போகிறாரு சுக்கிரன். அதுதான் உண்மை. பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களுடைய இயக்கம் வந்து இருக்கும்போது அது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கும். அந்த வகையில் ஜூலை 2024 சுக்கிரன் 2 முறை தனது ராசியை மாற்ற போறாரு. இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு வழிகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். அது தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
7ஆம் தேதி ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் முதல்ல மாலை 4:15 மணிக்கு சந்திரனுடைய ராசியான கடக ராசிக்குள்ள நுழைவார். அதன் பிறகு 11 ஜூலை 2024 கடகராசியில் சுக்கிரன் வந்து உதயமாக போகிறாரு. பின்னர் 31 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இவ்வாறு ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகர போகிறாரு. இதனால தான் அனைத்து ராசிக்காரங்க வெவ்வேறு வழிகளில் பாதிப்பு உண்டாகும் என்று சொல்லப்படுது. மேலும் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது என்று சொல்லப்படுது. மேலும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்னங்கிறத தான் நாம் வந்து டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் மேச ராசியிலேருந்து விருச்சிக வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் தர மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கடந்த சில நாட்களாக ஏழரை சனி பிடியிலிருந்து தப்பிச்சு அதுக்கப்புறம் சனி வக்கரத்தில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்படி கஷ்டத்தை அனுபவித்த உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கஷ்டங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கிற விதமாக சுக்கிரன் உங்களுக்கு வலுவான இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. அதனால் உங்கள் ராசிக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்க போகுது. நீங்கள் தொட்டதுக்கு மட்டும் இல்லாமல் தொடாதது எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாக சூடப்போகுது. இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு வெற்றி வாக சூடக்கூடிய சுக்கிர பயிற்சி என்று கூட சொல்லலாம். இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் எந்த ஒரு புதிய விஷயம் வேணாலும் செய்யலாம். எது செய்தாலும் அதுக்கு சுக்கிரன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு. ஏன்னா அந்த மாதிரியான இடத்துல தான் உங்களுக்கு வலுவாக சுக்கிர பயிற்சி நடந்திருக்கு. இந்த பயிற்சி உங்கள் ராசிக்கு ஒரு விடுதலையான பயிற்சி என்று கூட சொல்லலாம். மேலும் உங்கள் ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்தரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதே போல் உங்களுக்கு பலன்கள்னு பார்க்கும்போது இந்த சுக்கிர பயிற்சியில் ஒரு சில நேரங்களில் அமைதியோடு சாந்தமாக பேசணுமா, இந்த குணம் இருந்ததுனாவே இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராதான். இந்த சுக்கிர பயிற்சியில் சில விஷயங்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு இருக்கார். அதனால் எளிதிலும் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா பணவரவு நீங்கள் திருப்தி படுற வகையில் உங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க அத்தனை பேருமே விலகி ஓடிடுவாங்க. மனம் விரும்பியது போல் உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் செய்து வெற்றியை பெற முடியும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கவனமாக இந்த சுக்கிர பயிற்சியில் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு மேலோங்கும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக வராது. அதே போல் வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாம். அதனால் வாகன விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் எதிர்பாராத பணவரவுக்கு வழிவகை செய்யும். அந்த பணவரவை கொண்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டி அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு தடைகளை அகற்றக்கூடிய ஒரு பயிற்சி என்று கூட சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் சுமாராக தான் இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்கும். எதிர்பார்த்தபடி கடனுதவி வந்து கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்களுடைய தொடர்பு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இந்த சுக்கிர பயிற்சியில் பலன் கிடைக்கும். இதே உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்லணும், அது ரொம்ப நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் திறமையாக செயல்படுவதை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த டைம் உங்கள் திறமையை உத்தியோகத்தில் கொண்டு வாங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது எதிர்பாராத விருந்தினருடைய வருகை வந்து இருக்கும். அதில் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும், இல்லைன்னா பாதிப்பு உங்களுக்கு அதிகம் இருக்குது. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகும். தயவு செய்து அந்த கவலைகளை மறந்துடுங்க. அவர்களுக்காக பாடுபடுங்க. அவங்கள பற்றி கவலைப்படுறதை விட அவங்களுக்காக பாடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு நன்மையில் முடியும். அதனால் குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகிறத தீர்த்துட்டு அவர்களுக்காக பாடுபடணும். அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் திட்டமிட்டு எல்லா காரியங்களும் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா காரியங்களில் இருக்கக்கூடிய தடையானது உங்களுக்கு நீங்கும். எதிர்பாராத செலவு உங்களுக்கு உண்டாகும். அது உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உடன் பணிபுரிவர்களோடு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இந்த சுக்கிர பயிற்சியில் அதனால் கவனம் தேவை. எனவே அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் முழு கவனத்தோடு ஈடுபடுவது நன்மை தரும். பணவரவு கூட அப்போதான் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனாலும் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா தீரும். இது கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக இந்த சுக்கிர பயிற்சியில் எதையும் செய்யணுமா, அப்போனாதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா. இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் எல்லாம் விளங்கும். ராசிநாதனுடைய சுக்கிரன் சஞ்சாரத்தினால எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். பணவரவு கூட உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். சூரியன் சஞ்சாரம் வந்து சுக்கிரனுக்கு வலுவாக இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து ஒரு செயலை நினைத்து வருந்தீங்கல்ல, அந்த வருத்தப்பட்ட செயல்கள் எல்லாமே இப்போ சரியாகும். ஸோ மொத்தத்தில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர பயிற்சி சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் தாமதம் நடக்கும். பின்னாடி புதிய நட்புகள் கிடைக்கும். ஸோ மாணவர்களுக்கு பேலன்ஸ் பண்ணி இந்த சுக்கிர பயிற்சியில் கொண்டு போகணும். இந்த சுக்கிர பயிற்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்படிதான பலன்கள் தாங்க கிடைக்கும். அதாவது இப்படியான பலன்கள்லாம் கிடைக்கும். இந்த பலன்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பலன்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.